வணக்கம். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு தன்னுடைய புகுந்த வீட்டுல எப்படிலாம் நடந்துக்கணும், எப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படின்னு அந்த பெண்ணினுடைய அம்மா சொன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு ஏத்துக்குவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு சில பெண்களுடைய அம்மா வந்து அவங்க புகுந்த வீட்டுல சண்டைய வந்து தூண்டி விடுறாங்க, கொஞ்சம் சண்டை வர மாதிரி பேசி சொல்லி கொடுக்கறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு அம்மாவும் தன்னுடைய பிள்ளை தன்னுடைய புகுந்த வீட்டுல போய் நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க நல்லா வாழணும்னு தான் நினைப்பாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் ஃபீல் பண்ணி நமக்கு வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி என் வீட்டுல என் மாமியார் வந்து இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்து என்னோட ஒய்ஃப் வந்து சண்டை பண்றாங்க அப்படின்லாம் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சோ அதுக்காக தாங்க இந்த வீடியோ பதிவு. முதல்ல ஒரு பொண்ணு தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு போறப்போ ஒரு தாயினுடைய அறிவுரையா என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நீ முதல்ல கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் உன் புகுந்த வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் போன் பண்ணி என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்காத. அந்த மாதிரி பண்ணினா உன்னுடைய கணவனுக்கு உன் மேல சலிப்பு தட்டிடும். ஏன்னா புகுந்த வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீ பிறந்த வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும்னு என்னைக்குமே நினைக்க கூடாது. ஏன்னா அது உன் வீடு, இதுக்கு மேல அது உன் பிரச்சனை, அதை நீ தான் பாத்துக்கணும்னு கண்டிப்பா எல்லா அம்மாவுமே சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க உனக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் மாறணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காத. உனக்காக எல்லா விஷயத்தையும் மாத்திக்கணும்னு நினைக்காத. நீ வந்து அவங்களுக்காக மாறிக்கும், அதுதான் இங்க நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் மாறதை விட நீ ஒருத்தி மாறிக்கிறது உனக்கு ஒன்னும் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க யாரையுமே இவங்க இப்படித்தான் அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டு போன உடனே முடிவு பண்ணிடாத. இங்க எல்லாருமே சந்தர்ப்பவாதிகள், சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்கவுங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. சோ கொஞ்சம் பொறுமையா இருந்து பாரு. கண்டிப்பா எல்லாருடைய மனசுலயுமே ஒரு மனிதத்துவம், ஒரு நல்ல கேரக்டர் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். சோ அந்த கேரக்டரை நீ புகழ்ந்து பேசு, கண்டிப்பா அந்த வீட்டுல நீதான் மகாராணி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் போன உடனே எல்லா பொறுப்புமே என்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்லாம் நினைக்காத. ஏன்னா ஒவ்வொரு மாமனார் மாமியாரும் தனக்குன்னு ஒரு மருமக வந்து அந்த மருமகளுக்கு ஒரு குழந்தை பிறந்து அது ஸ்கூலுக்கு அனுப்புற வரைக்குமே இவளுக்கு ஒண்ணுமே தெரியாத ஒரு குழந்தை மாதிரி தான் ஒவ்வொரு மாமனார் மாமியாருமே நினைப்பாங்க. சோ எது எந்த ஒரு விஷயத்தையும் என் பொறுப்பு வந்து என்கிட்ட கொடுக்கல அப்படிங்கறதுக்காகலாம் நீ வருத்தப்படாத. சோ அவங்க கொஞ்சம் கராரா இருக்கிறதுனால அவங்க வந்து உன்னை ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடத்துறாங்க அப்படின்லாம் நினைக்காத. சோ அவங்க உன் மேல இருக்கக்கூடிய அந்த கேரிங்க உனக்கு ஒன்னும் தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்களே தவிர மத்தபடி உனக்கு எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்க கூடாதுன்னு அவங்க யோசிக்க மாட்டாங்க. சோ கொஞ்சம் பொறுமையா இரு, உன் பிள்ளைங்க வளருவாங்க, உனக்கும் எல்லா பொறுப்பும் வரும், உன் மாமனார் மாமியார் குழந்தைகளா மாறக்கூடிய அந்த சூழல் வரும். அது வரைக்கும் நீ காத்திருந்துதான் ஆகணும் அப்படின்னு கண்டிப்பா எல்லா அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உன்னுடைய விருப்பத்தை நாங்க ஏத்துக்கிட்ட மாதிரி உன் புகுந்த வீட்லயும் எல்லாரும் உன்னுடைய விருப்பத்தை ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன வீட்டுல காஃபிக்கு பதிலா டீ தான் குடுக்கறாங்க அப்படின்னா, அங்க டீ தான் எல்லாரும் குடிப்பாங்க அப்படின்னா மாத்திக்கோ. ஏன்னா உன்னால மாத்திக்க முடியாதது இங்க எதுவுமே கிடையாது. சோ கண்டிப்பா இங்க எல்லாத்தையுமே மாத்திக்கலாம். சோ ஒரு சில விஷயங்கள் மத்தவங்களுக்காக நீ சேஞ்ச் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்க உன்னோட கணவனோட கணவனுடைய அக்காவோ தங்கச்சியோ உங்களோட வீட்டுக்கு வரப்போ என்னைக்குமே அவங்கள வெறும் கையோட அனுப்பிடாத. ஏன்னா தன்னுடைய பிறந்த வீட்டுல இருந்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு போறது ஒவ்வொரு பொண்ணுக்கும் மகிழ்ச்சி மட்டும் கிடையாதுங்க, அது அவங்களுக்கு ஒரு பெருமை. அதை வந்து நம்ம வந்து அவங்கள வந்து சும்மா விடக்கூடாது. சோ அதனால ஒவ்வொரு தடவை அவங்க வரப்பையும் அவங்க மனம் கோணாம அவங்க கையில ஏதாவது ஒரு பொருளை நீ கொடுத்து அனுப்பிச்சு விடு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க. அதே மாதிரி நீ எதை செஞ்சாலும் உன் கணவன் கிட்ட கண்டிப்பா அதை தெரியப்படுத்தணும். ஏன்னா ஒளிவு மறைவு இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கு பாத்தியா, அதுதான் ஒவ்வொரு குடும்பத்துக்குமே அஸ்திவாரம் அப்படின்னு கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆடம்பரத்தை குறைச்சுக்கோ, ஆடம்பரத்தை குறைச்சு சேமிப்பா அதிகப்படுத்துன்னு கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்க வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எந்த பொருளையும் தூக்கி போடாத. இங்க வீணா போனது அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. சோ ஒவ்வொரு பொருள்களையும் பத்திரப்படுத்தி பத்திரமா அதை சேர்த்து வை அப்படின்னு ஒவ்வொரு அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல நீ சாப்பிடுற மாதிரி வருஷம் ஃபுல்லா உனக்கு மீன் குழம்பே கிடைக்கும், மீன் இருக்கும், கறி இருக்கும், அந்த மாதிரி நீ என்னைக்குமே எதிர்பார்க்காத. சாம்பாரை பார்த்த உடனே என்கிட்ட சத்தம் போடுவியே, அந்த மாதிரி அங்க கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீ போற இடத்துல எது இருந்தாலும் அதை நீ அட்ஜஸ்ட் பண்ணி அங்க வாழ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க. சோ சாப்பாட்டை மிச்சம் வைக்காத சாப்பிட பழகுன்னு சொல்லி கொடுப்பாங்க. இருபத்தஞ்சு வருஷம் உணவு பழக்கம். சோ அந்த டேஸ்ட் கொஞ்சம் மாறத்தான் செய்யும். நீ காஃபி வந்து அந்த டேஸ்ட் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக அடுத்தவங்க வீட்லயே குடிக்க மாட்ட, அதுக்காக நீ நம்ம வீட்லயே இருந்துட முடியாதுல்ல. சோ கண்டிப்பா நீ உன்னுடைய கணவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்களை நீ மாத்திக்கிட்டு தான் ஆகணும். கண்டிப்பா அது வந்து பிற்காலத்துல உனக்கு கண்டிப்பா அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் சொல்லித்தாங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்க அன்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த அன்பு இந்த அகில உலகத்தையே ஆளும். சோ ஒரு வீட்டை உன்னால ஆள முடியாதா என்ன? கண்டிப்பா நீ எல்லார்கிட்டயுமே அன்பா பாசமா இருந்த அப்படின்னா ஈஸியா உன்னால அந்த குடும்பத்துல எல்லாத்தையும் அன்பால நீ வந்து ஆளலாம். சோ அந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இது எனக்கு பிடிச்ச கலர், இதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீ வீட்டுல உன் தம்பி தங்கச்சி கிட்ட அடம் பிடிக்கிற மாதிரி உன் புகுந்த வீட்லயும் போய் நீ வந்து அடம் பிடிக்க கூடாது. இதுக்கு மேலையாவது விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோ, விட்டு கொடுத்து நடக்க பழகிக்கோ அப்படின்னு ஒவ்வொரு அம்மாவும் கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உன்னுடைய நண்பர்களை நாங்க ஏத்துக்கிட்ட மாதிரி உன்னுடைய புகுந்த வீட்லயும் ஏத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. சோ உன்னுடைய நண்பர்கள் அப்படிங்கிறது உன்னுடைய பொக்கிஷம், அதை நீ தான் பத்திரமா பாதுகாத்துக்கணும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உன்னுடைய வேலைய நீ தான் பாத்துக்கணும். நம்ம வீட்டுல நம்மளோட பாட்டி கிட்ட பட்டன் கட்டி கொடு, தாத்தா கிட்ட தாத்தா அந்த தண்ணி மொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நீ அதிகாரம் பண்ற மாதிரிலாம் உன் புகுந்த வீட்டுல போய் நீ அதிகாரம் பண்ணக்கூடாது. சோ உன்னுடைய தேவைகளை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்க பின்னாலேயே வந்து சாப்பாடு ஊட்டின மாதிரி அங்க யாரும் உனக்காக வந்து சாப்பாடு எல்லாம் ஊட்ட மாட்டாங்க. சோ உன்னோட உனக்கு தேவை அப்படின்னா நீ தான் உன்னை கவனிச்சுக்கணும் அப்படின்னு கண்டிப்பா உங்க அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்தே ஆவாங்க. அதே மாதிரி ரசத்தையும் சட்னியையும் அதிகமா பொங்க விட்டுறாத, பருப்பை நல்லா வேக வை. சோ உன்னுடைய பேச்சுலர் லைஃப்ல நீ வேலைக்கு போறப்போ வேக வேகமா அவசர அவசரமா சமைச்சிட்டு போன மாதிரி இங்க உன்னுடைய புகுந்த வீட்லயும் சமைக்காத, கொஞ்சம் நேரம் எடுத்து யூடியூப் பார்த்தாவது நல்லா நிதானமா சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உன்னோட அப்பாவை நல்லா ஞாபகம் வச்சுக்கு, உன்னோட அப்பாவை நீ இங்கேயே தான் விட்டுட்டு போக போற, இதுக்கு மேல எல்லா விஷயத்திலையும் நீ பொறுப்போட நடந்துக்கணும் அப்படின்னு கண்டிப்பா உங்க அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி நீ படிச்சவ அப்படிங்கிற கிரீடத்தை இங்கேயே இறக்கி வச்சுட்டு அவங்க வீட்டுல அடியெடுத்து வச்சுட்டு போ. ஏன்னா நீ படிச்ச நானூறு பக்க புத்தகமும் உன்னுடைய மாமனார் மாமியாரினுடைய நாற்பது வருஷ அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அது ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. சோ உன்னுடைய படிப்பை விட அவங்களுடைய அனுபவம் அதிகம் அப்படின்னு ஒவ்வொரு அம்மாவும் கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. சோ உன்னை அழகா வச்சுக்கிறதுக்கு நீ எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் எடுத்துக்கிறியோ அதே மாதிரி நீ இருக்கிற இடத்தையும் உன்னுடைய ரூமையும் உன்னுடைய வீட்டையும் நீ ரொம்ப அழகா வச்சுக்கணும், ரொம்ப கிளீனா வச்சுக்கணும்னு கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. சோ வீட்டுக்கு வரக்கூடிய உன்னுடைய கணவன் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த கணவனுடைய சகோதரிகள் அவங்கள வெறுமையா அனுப்பாதீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எழுந்து நின்னு முதல்ல வணக்கம் சொல்லி ஒரு சொம்பு தண்ணி மொண்டு கொடுக்கிற பழக்கத்தை கத்துக்கும். சோ நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்கள சிரிச்ச முகத்தோட வரவேற்கணும். சோ இதுதான் எனக்கு சந்தோஷம். அப்பா அம்மாவா எங்களுக்கு சந்தோஷம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம உன்னுடைய உதட்டோரம் இருக்கக்கூடிய அந்த சிரிப்பு இருக்கு பாத்தியா, யார் வந்தாலும் முகம் கோணாமல் வரவேற்கிற அந்த சிரிப்பு தான் பெத்தவங்களால எங்களுக்கு சந்தோஷம். சோ அதனால என்னைக்குமே சிரிச்ச முகத்தோட வீட்டுக்கு வரவங்களை வரவேற்கணும், வீட்டுல இருக்கிறவங்களை அனுசரிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு உங்களுடைய அம்மா கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி சாப்பிடறதுக்கு முன்னாடி வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேட்டு அதுக்கப்புறம் நீ சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோ. சோ எல்லாரும் சாப்பிடறதுக்கு வராங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அவங்களுக்காக நீங்க சாப்பிட பழகிக்கோ. ஏன்னா இங்க மத்தவங்களுக்காக நீ சாப்பிட பழகிக்கோன்னு நான் சொல்ல கிடையாது. சோ இந்த இடத்துல எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறப்போ ஒரு சந்தோஷம், ஒரு உன்னுடைய உறவுகள் பலப்படும். அதுக்காக தான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். கண்டிப்பா இதையும் நீ வந்து மறக்காம செய்யணும் அப்படின்னு கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க. சோ எதை சமைச்சாலும் உன் வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ சாப்பிட பழகிக்கோ அப்படின்னு கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் சொல்லி கொடுப்பாங்க. சோ குடும்பம் இருக்கு பாத்தீங்களா, இந்த குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு இந்த சமுதாயத்துல இன்னும் இருக்கு அப்படின்னா அது நம்மள மாதிரி பெண்கள்னாலதான். சோ இந்த மாதிரி ஒரு பொறுப்பை இன்னைக்கு நீயும் அனுபவிக்க போற. சோ அதனால இந்த நீயும் எடுத்துக்கக்கூடிய இந்த பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ இதை நீயும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒவ்வொரு அம்மாவும் கண்டிப்பா சொல்லி கொடுப்பாங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ எவ்வளவுதான் உன் குடும்பத்துல அனுசரிச்சு போ, எல்லா விஷயங்களையும் செய் உன்னுடைய புகுந்த வீட்டுக்காக. ஆனா என்னைக்குமே உன்னுடைய கனவுகளை மட்டும் கனவுகளாவே விட்டுறாத. உன்னுடைய விடாமுயற்சினால நீ நினைச்ச உன்னுடைய கனவுகளை, உன்னுடைய லட்சியத்தை அடையறதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணணும். வாழ்க்கையில நீ மேல மேல உயர போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா ஒவ்வொரு அம்மாவும் இதையும் சேர்த்துதான் சொல்லி கொடுப்பாங்க. எந்த அம்மாவும் உன்னுடைய கனவுகளை தொலைச்சிட்டு உன் புகுந்த வீட்டுல போய் நீ வாழ அப்படின்னு சொல்லி கொடுக்கவே மாட்டாங்க. சோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு அம்மாக்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. சோ இது எல்லாமே சொல்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா அதை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் அப்படின்னு ஆரம்பத்துல தோணினாலும் ஃபியூச்சர்ல கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு சிறந்த விஷயமா தோணும். கண்டிப்பா ஒவ்வொரு பெண்களும் இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல பிரச்சனைங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.